Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மயிலுவும் மயிலோட அப்பாவும் கடையில் வேலை செய்கிறது எல்லாருக்குமே உபயோகமாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு கண்டதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அந்த கடையில் இருக்கிறது நம்ம பழனிக்கும் சரவணனுக்கும் உபதிரவமாக தான் இருக்குது. அவங்க எந்த விதத்துலையுமே உதவியாக இல்லை அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியுது. ஆனால் பாண்டியன் இருக்கும்போது ரொம்ப நல்லவங்க மாதிரியும் சமத்தா அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க. அவர் இல்லாதப்ப பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரையும் அப்படிங்கிறது தான். சரவணன் அவரோட பொறுமையை ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு. வேண்டாம், நம்ம இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம், என்ன இருந்தாலும் பெரிய மனுஷனாச்சு அப்படின்னு மயிலோட அப்பாவுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறாரு. ஆனால் அவர் அதையே அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காரு. மயிலுக்கு இது தெரியுது. அவர் சொல்றாரு, அட அதுல என்னமா இருக்கு அப்படின்னு சாதாரணமாக சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருக்காரு. இந்த விஷயம் எதுவுமே சரவணனுக்கு பிடிக்கல. அப்போ மயிலவும் மயிலோட அப்பாவும் ஏதோ சாப்பிட்டுட்டு வரலாம், இங்கே பஜ்ஜி கடை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, சம்மந்தி சொன்னாரு இந்த ஏரியாவிலேயே அது ஒரு கடை தான் இருக்குது, அதனால அங்கே கூட்டம் அப்படின்னு. அதான் நம்ம ஊரில் ஒருத்தவங்க கடை போட்டிருந்தாங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லி இங்கே பக்கத்தில் ஒரு கடை போட சொல்லியிருந்தேன், அங்கே போயிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம சரவணன் வந்து பழனி கிட்ட சொல்கிறாரு, எனக்கு என்னமோ மயிலோட அப்பா பண்ணுறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அப்பா கிட்ட சொல்லிடலான்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கிட்ட சொன்னால் தப்பாக போயிடும், நம்ம தான் ஏதோ குற்றவாளி மாதிரி அவர் நினச்சிப்பாரு, என்ன இருந்தாலும் அவர் நம்ம சம்மந்தி அப்படின்னு அவர் நினைப்பாரு, அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு நமக்கு புரியல, அவங்களுக்கு அது தெரியுதா தெரியலையான்னு எதுவுமே எனக்கு புரியல சரவணா அப்படின்றாரு பழனி. மாமா இதெல்லாம் அவங்களோட நின்னா பரவாயில்ல இல்லையா, இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரியாமலேயே போனால் பிரச்சனை இல்லை, ஆனால் தெரிஞ்சதுனாவோ பிரச்சனை, ஏன் இதை முன்னாடியே சொல்லலைன்னு கேட்பாரு. அதுக்கும் மேலே அவங்க பண்ணுற ஏதாவது ஒரு தப்பு நம்ம ஏதாவது பண்ணியிருப்போமா அப்படின்னு அப்பா சந்தேகப்பட்டா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல, அதை நான் நினச்சி ரொம்ப பயமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்றாங்க. அட விடு மாப்பிள்ள, மச்சான் தானே பேசுறாரு அப்படின்னு. இல்லை நீங்க யோசிச்சு பாருங்க, இத்தனை நாள் கணக்கு வேற, இப்போ வீட்டில் அத்தை இருக்காங்க, அவங்க கிட்ட போய் அவங்க முன்னாடி அப்பா ஏதாவது உங்களை பேசினா அந்த பணம் என்னாச்சு, இல்லை அந்த பொருள் என்னாச்சு, ஏன் இவ்வளோ குறைவா இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது கேள்வி கேட்டா அவங்களுக்கு கோபம் வரும்ல, ஏற்கனவே அவங்க உங்களை எப்படி பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும் மாமா அப்படின்னு சொல்றாரு சரவணன். அப்போ பழனி இருந்துட்டு விடு மாப்பிள்ள பார்த்துக்கலாம், சுகன்யா தானே, நம்ம சம நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சமாளிக்க முடியுங்கிறதுக்காக எல்லா நாளும் சமாளிக்க முடியாது, அவங்களுக்கும் அவங்க புருஷன் கெத்தா இருக்கணும்னு ஆசையா இருக்காதா, அவங்க முன்னாடி அப்பா ஏதாவது சொன்னா அவங்களுக்கு கோபம் வரும், இதுல வந்து எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. மாப்பிள்ள எனக்காக தயவு செஞ்சு இந்த விஷயத்த கொஞ்ச நாள் தள்ளி போடு, அவரா தெரிஞ்சுக்கிட்டா பார்க்கலாம், அப்படி தெரியலன்னா என்ன பண்றதுன்னு நம்ம யோசிக்கலாம், இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஒரு வாரம் பொறுத்துக்க அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன மாமா ஒரு வாரம் கணக்கு அப்படின்னு சொல்லி சரவணன் கேட்குறாரு.
என் அம்மாவுக்கு பிறந்த நாள் வருது, அந்த விழாவை ரொம்ப கிராண்டாக எப்போவுமே செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, போய் கேட்கணும். அம்மாவை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, பார்த்து பேசிட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் இந்த பர்த்டே பார்ட்டியெல்லாம் எப்படி நடத்துகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, யார் யாரை கூப்பிட போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம பழனி கண் கலங்குறாரு. ஐயோ என்னாச்சு மாமா, கண்ணில் ஏதாவது தூசி விழுந்துருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு நக்கல் தான் மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, திடீர்னு கண்ணில் தண்ணி வருது, நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு மனசில் ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்குது, ஆனால் அது நடக்குமான்னு தெரியல அப்படின்றாரு. என்னது அப்படின்ட்டு, இத்தனை வருஷமா அக்காவை அவங்க அம்மாவோட பிறந்த நாளுக்கு கூப்பிடவே மாட்டாங்க, ஆனால் இந்த வருஷமும் விமரிசையாக பண்ணுவாங்க. நானும் சுகன்யாவும் கூப்பிடாட்டினாலும் போவோம். அப்படியே அவங்க என்னை கூப்பிடலனாலும் அதுக்காக நாங்கள் வருத்தப்படவும் போகிறதில்ல. அவங்க கூப்பிடலையேங்கிறதுக்காக நாங்கள் போகாமல் இருக்கவும் போகிறதில்ல. நாங்கள் போக தான் போகிறோம். அதனால் எந்த பிரச்சனையும் யாருக்கும் இல்லை. ஆனால் அதே வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பி போகும்போது ராஜியோட மனசும் அக்காவோட மனசும் என்ன பாடுபடும். அம்மாவோட பிறந்த நாளுக்கு நம்மளால் போக முடியலையே, ஒரு வார்த் வாழ்த்து சொல்ல முடியலையேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அக்காவுக்கு பழகி இருக்கும், ஆனால் ராஜிக்கு அது புதுசு இல்லை. இதுதான் மொதல் வருஷம் அவள் வீட்டை விட்டு வந்ததுக்கு அப்புறமா எங்கள் அம்மாவுக்கு நடக்கிற மொதல் பிறந்த நாள் இது. அவளால் போகாமல் எப்படி இருக்க முடியும்னு தெரியல. அப்படியே போனால் அவங்கெல்லாம் எப்படி நடந்துப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அதை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஓ இது வேறையா அப்படின்னு. ஆமாம் மாப்பிள்ள, இதெல்லாம் நீ யோசிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. பிறந்த நாளே இப்போ தான் சொன்னீங்க, அதுக்கப்புறம் நான் எப்படி மாமா யோசிக்க முடியும் இவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கும்போது மயிலு மயிலோட அப்பா ரெண்டு பேருமே வராங்க. பஜ்ஜி போண்டா இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ இதெல்லாம் யார் உங்களை வாங்கிட்டு வர சொன்னது, நாங்கள் கேட்டோமா அப்படின்றாரு சரவணன். ஏதோ நல்லா இருந்துச்சு சாப்பிட்டோம், எங்கள் ஊருக்காரங்க, நீங்களும் சாப்பிட்டுட்டோன்னு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு. இப்போ எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் தெரியல, அக்கௌண்ட்டில் எழுத சொல்லிட்டோம் அப்படின்றாங்க. ஓ உங்கள் சம்பளம் வந்தால் கொடுத்துருவீங்களா அப்படின்னு சரவணன் கேட்குறாங்க. என்ன மாமா அப்பாவை போய் சாப்பிட்றதுக்கெல்லாம் கணக்கு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலு கேஷுவலாக பேசிட்டு, உங்களுக்கு வேணுமா சாப்பிட்றீங்களா அப்படின்னும், இல்லைம்மா வேண்டாம் அப்படின்றாரு பழனி. சரவணனும் வேண்டான்னு மூஞ்ச திருப்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம சரி விடுங்க நானே சாப்பிட்றேன், எனக்கு வேற காலையில் க கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வந்தேன்னா பசிக்குது அப்படின்னு ரெண்டு பேருமா ஓரமாக போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது கடைக்கு ஆளுங்க வராங்க. அது பொருளெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கும்போது சரவணன் கல்லாவுக்கு வர்றதுக்காக பழனியை விட்டு தள்ளி ஒதுங்கி வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாரு. மாமா மாமா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மயில் எழுந்து ஓடுறாங்க. அப்போது மா நீ சாப்பிடுமா, வளர்ற பிள்ளை, இந்த உட்காரு அப்படின்னு அவரை உட்கா அவங்கள உட்கார வச்சுட்டு வேகமாக போயிட்டு நம்ம மயிலோட அப்பா கல்லாவில் உட்காந்துக்கிறாரு. சரவணனுக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேருமே கல்லாவில் உட்காரதுல தான் குறியா இருக்காங்களே தவிர வர்ற கஸ்டமர்ஸுக்கு என்ன வேணும்னு எடுத்து கொடுக்கலாம், அவங்கள மனசு நிறைவாக அங்கேருந்து அனுப்பலாம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் பாண்டியனோட இடத்துக்கே ஆசைப்பட்டா எங்கே போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே வந்து பேச்சே இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி இந்த விஷயத்தை அக்கா கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சரவணன் தான் ஐடியா கொடுக்குறாங்க. அதாவது அம்மாவோட பிறந்த நாளுக்கு நான் போகலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பக்கத்தில் சரவணனும் நிற்கிறாங்க. அம்மாவோட பிறந்த நாள் வருது இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அக்கா விடுக்கா, நம்ம போய் என்ன பண்ண போகிறோம், நீயும் போக மாட்ட, ராஜியும் போக மாட்டா, நான் மட்டும் போய் என்ன பண்ண போகிறேன், நானும் போக வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடி விழுண்டா உனக்கு, மரியாதையா போயிட்டு வா அப்படின்னு. இல்லக்கா உனக்கும் வருத்தமா இருக்கும் அம்மாவோட பிறந்த நாள்ல போக முடியலையேன்னு சொல்லி, ராஜிக்கு இதுதான் மொதல் வருஷம் அந்த பிறந்த நாளுக்கு இல்லாம இருக்கிறது, அதனால நானும் போகல அப்படின்னு சொல்றாங்க. எங்க ரெண்டு பேருக்கு கொடுத்து வைக்கல, உனக்கு கொடுத்து வச்சிருக்கல, நீ போ, நாங்க தான் வரல, நீயாச்சும் போனா அம்மா சந்தோஷப்படும்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிலாக்ஸா அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க. கோமதிக்கு வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஆனா நான் இந்த மாதிரி பிறந்த நாளுக்கு போக போறேன் அப்படின்னு பழனி சொல்லியிருந்தா என்னால போக முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க. நான் போகலை அப்படின்னு பழனி சொன்னதுனால அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்புறதுலயே குறியா இருந்துட்டாங்க. அவங்க ஃபீல் பண்றதுக்கு அங்கே அதிகமாக ஸ்பேஸ் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து சரவணன் கொடுத்த ஐடியா தான். இப்போது நம்ம கோமதியும் ராஜியும் கிச்சனில் இருக்கும்போது கோமதி வந்து அவங்க வீட்டவே பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ராஜியும் அவங்க வீட்டவே பார்த்துட்டு இருக்காங்க. ஏ என்ன பார்த்துட்டு இருக்க அப்படின்னு நம்ம ரா ராஜி கிட்ட கேட்குறாங்க கோமதி. ஒன்றும் இல்லத்த, சீக்கிரமாக சமைச்சு முடிஞ்சதும் பேக் பண்ணி வச்சுடுங்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், ஏன்னா கதிர் நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வருவேன்னு சாப்பிடாம இருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி இன்னமும் குளிக்காமல் இருக்கியா அப்படின்னு. நான் காலையிலே குளிச்சுட்டேன் அத்தை, இப்போது கொஞ்சம் நேரமாக கிச்சனில் இருந்தேன்னா இங்கே பாருங்கள் நிறையா வேர்வை, அதான் கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக போகலான்னு அப்படின்றாங்க. அதுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் வேஸ்ட் பண்ண போறியா நீ அப்படின்னு. குளிக்கிறதுக்கு என்ன ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா அத்தை, அதுக்கு போய் கணக்கு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிதாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகும்போதும் அவங்க வீட்டை எது திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கமாக ஹாலில் வந்து நின்றுட்டு ஜன்னல் வழியாக அந்த வீட்டை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் இவ இப்படி நின்றுட்டு இருக்கா அப்படின்னு கோமதி போய் ராஜி அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆ சொல்லுங்க அத்தை அப்படின்னு. என்னம்மா என்ன வேடிக்கை பார்க்குற அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்ட்டு. இல்லை உங்கள் வீட்டவே திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்க, என்னென்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிற, உன் புருஷன் கேட்டால் சொல்லுவியோ என்னமோ அப்படின்னு சும்மா சிலுத்துக்கிறாங்க நம்ம கோமதி. அப்போது ராஜி இருந்துட்டு அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு கண் கலங்குறாங்க. ஏய் என்னடி நான் சும்மா விளையாட்டுக்கு பேசினேன், அதுக்கு போய் கண் கலங்குற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லத்த நாளைக்கு அப்பத்தாவுக்கு பிறந்த நாள் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொன்னான் போயிட்டு வரேன்னு சொ அதான் நான் போக மாட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் போக மாட்டீங்க, நான் மட்டும் போகணுமா அப்படின்னு கேட்டான். நான் தான் அவனை சமாதானப்படுத்தி நீ போயிட்டு வாடா, உன்னை பார்த்தாச்சும் அம்மா சந்தோஷப்படட்டும்னு சொன்னேன் அப்படின்றாங்க. ஓ அப்போ ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. ஆ தெரியும், நான் எப்படி மறக்குவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ராஜி இருந்துட்டு எல்லா வருஷமும் அப்பத்தாவுக்கு நான் தான் புடவை கட்டி விடுவேன் அப்படின்னு. ஏன் என் அம்மாவுக்கு என்ன புடவை கட்ட தெரியாதா அப்படின்றாங்க கோமதி. இல்லத்த நான் தான் கட்டி விடுவேன், அவங்களுக்கு அழகாக பின்னெல்லாம் போட்டு கட்டி விடுவேன், இந்த வருஷம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவங்கள அப்படின்னு. நீ மிஸ் பண்ணுறியோ இல்லையோ அவங்க உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க போல இருக்கு அப்படின்னு. என்னத்தை சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாம் எப்போவுமே துரு துருன்னு இருக்க, கொஞ்ச நேரம் ஏதாவது பேசாமல் இருக்கியா? இல்லை எப்போவுமே ஜாலியாக இருக்க, உன்னை தான் அவங்க எல்லாரும் மிஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜி முறைக்கிறாங்க. ஏய் நான் நிஜமாக தாண்டி சொல்கிறேன், நீ இங்கேருந்து போயிட்டீன்னா நான் தான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஜாலியாக பேசிட்டு அவங்க பாட்டு கிச்சனில் போய் நின்றுட்டு மறுபடியும் அந்த குழம்ப கிண்டுறாங்க. அந்த கிண்டும் போது கூட அவங்க வீட்டவே பார்த்துட்டு கண் கலங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராஜி எதர்ச்சியாக அத்தை அப்படின்ட்டு, அதாவது சாப்பாடு பேக் பண்ணிடுங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்றதுக்காக தான் போகிறாங்க. அப்போ அவங்க அழுகிறத பார்த்துட்டு அத்தை என்ன சொல்லிட்டு நீங்கள் தனியாக நின்று அழுதுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போது நீயாச்சும் கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு வந்த, நான் ரொம்ப சின்ன வயசுலேயே அங்கேருந்து வெளியே வந்துட்டேன்னா அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு. நீங்களும் கல்யாண வயசில் வெளியே வந்தீங்க, நானும் கல்யாண வயசில் வெளியே வந்தேன். விடுங்க அத்தை, இதெல்லாம் நமக்கு பழகின விஷயம் தானே, சீக்கிரமாக நானும் பழகிக்கிறேன் உங்களை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கோமதி ராஜிக்காகவாவது அண்ணன் இறங்கி வந்துடக்கூடாதா, தன் பெத்த பிள்ளைக்காகவாவது அவர் மனசிறங்கி கூப்பிடக்கூடாதா, ஏற்றுக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்பவே வந்து எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கோமதி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சக்திவேல் வந்து அந்த எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க யாருமே இங்கே வரக்கூடாது அப்படின்னு, ஏன் உங்கள் தம்பி கூட வரக்கூடாதா அப்படின்னு நம்ம வடிவு கேட்குறாங்க. அண்ணி தம்பி வரலாம், அதில் பிரச்சனை இல்லை, தம்பியும் சுகன்யாவும் தாராளமாக வரட்டும், அதில் எனக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. ஆனால் ராஜியோ கோமதியோ இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிறந்தநாள் விழா வேற மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற மாதிரி நடக்கும்னா தலைகீழாவா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அத்தா உனக்கு ரொம்ப நக்கல் தான் அத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்கே பாருடா, அவங்க வந்தால் வரட்டும், யாரும் அவங்கள கூப்பிட போகிறதில்ல, ஆனால் அவங்க வரும்போது யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, மீறி பண்ணிங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. என்ன பத்தா மிரட்டுற, அப்போ ஏற்கனவே சொல்லி வச்சிட்டியா பேத்தியையும் மகளையும் ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியமாக அவங்க கிட்ட இதை பற்றி நான் பேசவே இல்லை. ராஜிக்கு என்ன ஞாபகம் இருக்காதா என்ன, அவ்வளவு ஏன் என் மகளே மறந்துருக்க மாட்டா, அவங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்க தான் செய்யும். கோமதி அமைதியாக இருந்துட்ட மாதிரி ராஜியும் அமைதியாக இருந்துருவான்னு நீங்கள் கணக்கு போடக்கூடாது, அவள் கண்டிப்பாக என் பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு வருவான்னு நான் நம்புறேன் அப்படின்னு. அப்போ நீ சொல்லியிருக்கிற அப்படின்னு. சக்தி இங்கே வா ஏன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. சொல்லாத்தா அப்படின்னு கிள்ள போ கிட்ட போயிட்டு குனிறாரு. அப்போ தலையில சத்தியம் பண்ணிட்டு, உன் தலையில சத்தியமா நான் அவங்கள கூப்பிடல, கூப்பிடவும் மாட்டேன். ஆனால் அவங்க வந்தாங்க அப்படின்னா நீங்கள் யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. அதையும் மீறி ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் நீங்கள் என்னோட பிறந்த நாளை கொண்டாடுற கடைசி வருஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அத்தா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. நான் சொன்னது சொன்னதை தான் சக்தி, நான் கண்டிப்பாக இதை தான் பண்ணுவேன். நான் அதுக்கப்புறம் உயிரோட இருக்கணுமா வேணாமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அது என் பிறந்த நாளாவே இருக்கணும்னு நினச்சா நீங்கள் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, இல்லையா அது இறந்த நாளாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தா நீ ரொம்ப அதிகமாக பேசுகிற அப்படின்னு. நான் அதிகமாக தான் பேசுகிறேன், எனக்கு வேற வழி இல்லை, இதுக்கு மேலேயும் எனக்கு அந்த பிறந்த நாள் வேணுமான்னு என்னை யோசிக்க வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ரூமுக்கு போயிடுறாங்க. என்ன சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு. அவங்க அப்படியெல்லாம் வரமாட்டாங்க, அப்படி வந்தால் பார்த்துக்கலாம், நீங்கள் எதுவும் பேசி தொலையாதீங்க அப்படின்னு நம்ம மாரியும் வடிவும் அவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பி உள்ளே போயிடுறாங்க. என்னது அப்படி, அது எப்படி அவங்க நம்மளை மீறி வந்துடுறாங்கன்னு பார்க்கலாம். உள்ளே வந்தால் தானே அப்போ ஆத்தாவுக்கு தெரியும், அப்போதான் அப்போதான் வந்து கொஞ்சுவாவ, எப்படியும் வெளியே இருந்து தடுத்துட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயம் எல்லாம் வந்து நம்ம வடிவு நம்ம முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க. எப்படியா வந்தாக்கா எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு அத்தை சொல்லியிருக்காங்க. அதனால சக்தி எந்த விஷயம் எந்த தப்பும் பண்ண மாட்டார், எதுவும் பேச மாட்டார். ஸோ அவங்க வந்தால் நல்லாயிருக்கும், பேசாமல் நான் கூப்பிடட்டுமா அப்படின்னு வடிவு கேட்குறாங்க முத்துவேல் கிட்ட. இங்கே பாரு, யாரும் எதுக்காகவும் அவங்க கிட்ட போய் பேசக்கூடாது, கூப்பிடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த அங்கேயே முடிக்கிறாரு முத்து. ஆனால் அவர் மனசில் ஆசை வந்துருச்சு. என்னதான் பிறந்தநாள் கொண்டாடினாலும் அம்மா சொல்கிற மாதிரி அடுத்த வருஷம் அம்மா இருப்பாங்களோ இல்லையோ தெரியல, இந்த வருஷம் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்க மகளும் பேத்தியும் வந்துட்டு போகட்டுமே அப்படின்னு மனசுல நினைக்கிறாரு. ஆனால் இதை வந்து வேற யார்கிட்ட சொன்னாலும் முத்துவேல் தான் மனசு மாறிட்டாரு, மனசு இறங்குறாருன்னு எல்லாருமே கணிக்க ஆரம்பிச்சிடுவாங்க, அது சரியா வராது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதனால நம்ம ராஜிக்கு வந்து முத்துவேல் கால் பண்ணுறாரு. யார் பக்கத்தில் இருக்கிறது அப்படின்னு கேட்டால் கதிர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் தனியாக வந்து பேசு அப்படின்ட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தூரமாக வராங்க. நான் தான் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டியா கதிர்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. ஆ இல்லைப்பா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. என்னப்பா அதிசயமாக எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எமோஷ்னலாக கேட்குறாங்க நம்ம ராஜி. அப்போது நம்ம முத்துவேல் இருந்துட்டு, இல்லை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், நீயும் அத்தையும் கோவிலுக்கு வந்துருங்க அப்படின்றாங்க. கோவிலுக்கா, நிஜமாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நிஜமாதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி வந்து உடனே வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, எப்பவுமே என் கூட தானே வீட்டுக்கு போகலான்னு சொல்லுவேன் அப்படின்றாங்க. இல்லை ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி அம்மா கிட்ட அத்தை கிட்ட பேசணும், நான் போகிறேன் அப்படின்றாங்க. இரு நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்றாரு. இல்லை இல்லை நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் இரு நான் ட்ராப் பண்ணுறேன், அதான் கார் இருக்குல்ல அப்படின்னு கதிர் வந்து ராஜியை அங்கே வீட்டு முன்னாடி போய் ட்ராப் பண்ணுறாரு. அப்போ என்ன கதிர் இந்த நேரத்துக்கு வர, இறங்கினதுமே ராஜி குடுக்குடுன்னு உள்ளே ஓடிட்டாங்க. அப்போ நம்ம சுகன்யா வந்து எதிர்த்த வீட்டிலேருந்து வராங்க. என்னாச்சு, என்ன விஷயமா இந்த நேரத்தில் வந்திருக்கிறீங்க தம்பி அப்படின்னு நம்ம சுகன்யா கேட்குறாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு, தெரியல ராஜி என் கூட தான் இருந்தா, வழக்கமாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வருவோம், அம்மா கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னா அர்ஜென்ட்டா, அதான் விட்டுட்டு போகலான்னு வந்தேன், நான் வரேன் அத்தை அப்படின்ட்டு கதிர் கிளம்பி போயிடுறாரு. இப்போ நம்ம சுகன்யா அப்படி என்ன ரகசியம் பேசுவாங்க, இவ்வளோ சந்தோஷமா உள்ளே ஓடுறா அப்படின்ட்டு உள்ளே போய் ஒட்டு கேட்குறாங்க. நம்ம கோமதி ஏதோ சமைச்சிக்கிட்டு இருக்காங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு. அப்போ நம்ம ராஜி இருந்துட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுமே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னடி என்ன இவ்வளோ குஷியாக இருக்க, காலையில் என்னமோ வீட்டை பார்த்து கண் கலங்கி நின்றுட்டு இருந்த அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், இதை கேட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது என்ன விஷயம் அப்படி சொல்ல போகிற, எனக்கு சந்தோஷமான விஷயத்த என் அண்ணன் என்கிட்ட பேச போகிறாரா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அத்தை ஒரு நிமிஷம் இருங்க, யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு போயிட்டு எட்டி பார்க்குறாங்க. சுகன்யா ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பா யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ யாரடி இருக்க போறா வீட்டில், இன்னும் யாருமே வீட்டுக்கு வரலை அப்படின்னு சொல்கிறாங்க.
நாளைக்கு என்ன அத்தை விசேஷம் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபங்க்ஷன் இருக்குல்ல அப்படின்னு. என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை செந்திலும் மீனாவும் வீட்டுக்கு பால் காய்ச்சறதுக்கு கூப்பிட்ருக்காங்கல்ல அப்படின்னு. ஓ ஆமாம்ல, அது வேற இருக்கே அப்படின்ட்டு. வேற என்ன வேற என்னத்த சொல்ல வந்த அப்படின்னு. சரி நம்ம ரெண்டு பேரும் இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோமா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு அப்படின்ட்டு. நாளைக்கு அப்பத்தாவுக்கு பிறந்த நாள் இல்லை, அதுக்காக ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வந்துடலான்னு. கிஃப்ட் வாங்கணும்னு சொல்கிற, கோயிலுக்கு போகலான்னு கேட்குறியே அப்படின்னு. ஐயோ அத்தை, உங்களை சர்ப்ரைஸாக எங்கேயுமே கூப்பிட்டு போக முடியாது, எங்கள் அப்பா எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு அப்படின்னவும், என்னடி சொல்கிற அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஐயோ ஆமா அத்தை, எனக்கு ஃபோன் பண்ணி தனியாக வர சொல்லி பேசினாரு அப்படின்னு. மீட் பண்ணியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அத்தை, ஃபோன்லேயே தனியாக தூரமாக வந்து பேச சொன்னாங்க, யாரும் இல்லாத இடத்துல. நானும் பேசினேன். அப்போ சொன்னார் என்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணுமா, அதுக்காக உங்களையும் என்னையும் கோயிலுக்கு வர சொன்னாருன்னு. ஏய் நல்லா காது கேட்டுச்சா, உன்னை வர சொல்லியிருப்பாரா இருக்கும் அப்படின்னு. ஐயோ அத்தை இல்லை, என்ன வர சொல்கிறது விஷயமே இல்லை, நான் எங்கே பார்த்தாலும் போய் முன்னாடி நின்று பேசுகிறேன், அது பிரச்சனையே இல்லை. உங்களை வர சொன்னார், அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒருவேளை அப்பா உங்க கூட சமாதானம் ஆயிடுவாரோ அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்காது அப்படின்ட்டு. இதெல்லாம் சுகன்யா கேட்டுட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு அங்கே என்னை கூட்டு போய் அசிங்கப்படுத்தாத அப்படின்றாங்க. இல்லை அத்தை, நீங்கள் என் கூட வரீங்களா இல்லையா, அங்கே நான் பார்த்துக்கிறேன் என்ன நடந்தாலும். அதுக்கு மேலே அப்பா ஏதாவது பேசினார்னா ஏன் இப்படி பேசினேன் அப்படின்னு நான் சட்டையை பிடிச்சி கேட்குறேன் அப்படின்றாங்க. எனக்காக நீயும் ஒன்றும் சண்டை போட்டுக்க வேண்டாம், நான் வரேன் அப்படின்றாங்க. நீயும் அவரும் பேசுகிறத பார்த்தா கூட எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்ட்டு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. இவங்களுக்கே தெரியாமல் சுகன்யா ஃபாலோ பண்ணிட்டு அந்த கோவிலுக்கு போகிறாங்க. இப்போ முத்துவேல் வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கோவிலில் இருக்கிறவங்க சேர் கொடுத்துருக்காங்க. அப்போது ராஜிக்கு அவங்க வர்றதை என்ட்ரன்ஸ்லேயே பார்த்துட்டு ராஜிக்கு ஃபோன் பண்ணி யாராவது பார்த்துட்டு போகிறாங்க, கோயில் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேப்பா அப்படின்ட்டு ஃபோனை வைக்கவும் இவங்க ரெண்டு பேரும் கோயில் பின்னாடி போகிறாங்க. முத்துவேல் வந்து அங்கே நின்றுட்டு இருக்காரு. சுகன்யா மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன விஷயமா எங்களை வர சொன்னீங்கப்பா அப்படின்னு சந்தோஷமா ஆர்வமாக கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை நாளைக்கு சாயந்தரம் நம்ம குலதெய்வ கோயில் இருக்குல்ல, அங்கே சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பத்தாவுக்கு பிறந்தநாள் ஃபங்க்ஷன் தானே அப்படின்னு. ஆமாம் அதுக்கு தான் அப்படின்றாங்க. சரி அதுக்கு எதுக்குப்பா என்கிட்ட பேசணும்னு கூப்பிட்டீங்க அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. அப்போது வேற எதுக்கு, அந்த விழாவுக்கு வர சொல்லி கூப்பிடுறதுக்கு தான் அப்படின்ட்டு. சுகன்யாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா கூப்பிடக்கூடாதுன்னு ஏற்கனவே வீட்டில் சொல்லியிருந்தாங்க, அவங்க வரமாட்டாங்க அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. சக்திக்கு இந்த விஷயம் தெரியாது பா முத்துவேல் வந்து கூப்பிட்டாரு அப்படிங்கிறது. அதே நேரத்தில் நம்ம முத்துவேல் வந்து ராஜியை மட்டும் கூப்பிடல, கோமதியையும் கூப்பிடுறாருங்கிறது ஃபர்ஸ்ட் கோமதிக்கு புரியல. நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு அந்த விழாவில் வந்து கலந்துக்குங்க, ஞாபகம் இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் வரணும், உங்கள் குடும்பத்திலேருந்து யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கோமதி ஆ சரின்ற மாதிரி சொல்லிட்டு, என்னென்ன சொல்கிறீங்க, என்னையும் கூப்பிட்டீங்களா அப்படின்னு. ஆமாம் உன்னையும் தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நிஜமாவா அப்படின்னு. அதான் தெளிவாக சொல்கிறல, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்கன்னு, அப்புறம் என்ன அப்படின்றாரு. என்னால் நம்பவே முடியலன்னு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரு கண்டிஷன், நான் தான் உங்களை வர சொன்னேன்னு அங்கே யார்கிட்டயும் சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. உடனே கோமதி வந்து ஸ்டாப், அந்த கண் கலங்கிறது எமோஷ்னலெல்லாம் வெளியே வந்துட்டு, அப்படி சொன்னாதான், அதாவது நீங்கள் வர சொன்னீங்கன்னு சொன்னாதான் உள்ளே விடுவாங்க, இல்லாட்டினா எங்களை உள்ளே விட்டுற போகிறாங்களா, சக்தி அண்ணனே போதும் பேசுறதுக்கு அப்படின்றாங்க. அப்பத்தா ஒரு விஷயம் சொல்லியிருக்குது, அதாவது நீங்கள் வரமாட்டீங்க, ஒரு வேளை வந்தால் அவங்க யாருமே எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு. அது வந்து அத்தை அம்மா கேட்டுக்கிட்டதுனால அவன் எதுவும் பேச மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் வேண்டாம் விடுங்க அப்படின்ட்டு, கோமதி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்க. இந்த வருஷத்தோட அம்மாவுக்கு எழுபத்தஞ்சு வயசு முடியுது, அடுத்த வருஷம் அம்மா இருப்பாங்களா இல்லையான்னு தெரியல, கடவுள் புண்ணியத்தில் அவங்க இருக்கணும். ஒரு வேளை இல்லைன்னா அவங்க ஆத்மா சாந்தி அடையுமா? அவங்க ஆசைப்படுறது அந்த விஷயம்தான், அதுக்காக மட்டும்தான் உங்ககிட்ட நான் பேச வந்திருக்கேன். மற்றபடி உடவு உறவு கொண்டாடுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அம்மாவோட பிறந்த நாள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான். நீங்கள் ரெண்டு பேரும் அந்த விழாவில் வந்து கலந்துக்குங்க, யாரும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க. விழா முடிஞ்சதும் அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் இருங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் இருப்போம், யாருக்கும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே சுகன்யாவுக்கு பயங்கர கோவம். அப்போது நிஜமாவே தான் கூப்பிடுறாரா அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் கூப்பிட்டேன்னு காமிச்சிக்கிட்டா கண்டிப்பாக சக்தி கோவப்படுவான், அதனால எங்களுக்குள்ள பிரச்சனை வரும், அதுக்காக தான் இதை யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்கிறேன். அம்மாவும் உங்களை கூப்பிட மாட்டேன்னு சக்தி மேலே சத்தியம் பண்ணியிருக்குது, அம்மாவும் கூப்பிடாது, அதனால நீங்களா வந்து கலந்துக்கங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தா. இது அம்மாவோட விருப்பம், எனக்கு தோணுச்சு, அதனால உங்ககிட்ட சொல்றதுக்காக கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. போகும்போது சுகன்யாவை கொஞ்சம் பார்த்துட்டாரு. அது சுகன்யா தான் அங்கே இருக்காங்க, ஒட்டு கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ சுகன்யா கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு முத்துவேல் ட்ரை பண்ணுறாரு. ராஜியும் கோமதியும் அங்கே அங்கேருந்து கிளம்புறாங்களா அப்படின்னு பார்த்துட்டே இருந்துட்டு சுகன்யா சாமிக்கு ஒரு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க முத்துவேலை பார்த்த உடனே. அதுக்கப்புறம் சுகன்யா அப்படின்னு கூப்பிட்டு, இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் நீ பார்த்துட்ட கேட்டுட்டேன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, ஆனால் இந்த விஷயத்த சக்திக்கிட்டேயோ இல்லை உன் புருஷன் பழனிக்கிட்டேயோ சொல்லணும்னு நினச்ச அவ்வளவுதான், நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டுறாரு. இந்த மிரட்டலுக்கெல்லாம் சுகன்யா பயப்பட மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தை யாருக்கிட்டையாவது சொல்லுவாங்க. இந்த விஷயம் சக்திக்கும் தெரிய வரப்போகுது, பெரிய ஒரு கலவரமே நடக்க போகுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. Thank you.